ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக ஆவாரை பற்றி ஏற்கனவே பார்த்துருக்கோம். இன்றைக்கி சர்க்கரை வியாதிக்கு மட்டும் தனியாக ஒரு பதிவு போட வேண்டியிருக்கு. அந்த பதிவையும் நம்ம பார்ப்போம். சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு இதில் ஒரு தீநீர் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம், ஆவாரை தீநீர்னு சொல்லி. இந்த ஆவாரையில் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், விரிஞ்ச பூவோட இந்த மொட்டுக்கு தான் கொஞ்சம் அதிகமான பவர் இருக்குன்னு அதிகம் பார்த்தோம். இந்த ஆவாரம் பூக்களை மட்டும் எடுத்து அதோட 100 வருஷத்து வேம்பின் பட்டை, முத்துன சீந்தில் தண்டு, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் அத்தனையும் சேர்த்து அதில் கொஞ்சம் சீரகம் போட்டு நம்ம தீநீரை எடுத்தோம்னா அந்த தீநீர் வந்து கசப்பு இருக்காது. ஆனால் வந்து இது உள்ள எல்லா வேலையும் கரெக்டாக சுகர் வந்து கண்ட்ரோல் படுத்தும். ஆனால் அதே நேரத்தில் குணப்படுத்தணும் அப்படி, அதாவது இந்த தீநீர் மட்டும் குடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு சர்க்கரை வியாதி வர வாய்ப்பு இருந்தால் கூட வரவே வராது. உடம்பு பொன்னிறமாகும். உடம்பு இந்த தீநீர் வந்து சர்க்கரை வியாதிக்கு மட்டும் இல்லாமல் உடம்பு சூட்டை குறைக்கக்கூடியது, குடல் புண் மற்றது ஆற்றக்கூடியது. அதோட கருவங்கம் ஆவாரன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே மருந்து தயார் நிலையில் இருக்குது. அந்த கருவங்கத்தை சுற்றி பண்ணது முறை வந்து கருவங்கத்தை கரெக்டாக சுற்றி பண்ணணும், இல்லைன்னா அது வந்து பங்கை விளைவிக்கும். கருவங்கத்தை வந்து யாகோப்பு வைத்தியநாமனியில் 7 தடவை சோத்துக்கத்தாழையில் சுற்றி பண்ணாலே உயர்ந்த சுத்தின்னு போட்டிருக்கோம். ஆனால் நம்ம வந்து இழுப்பு எண்ணெயில் 21 தடவை சுற்றி பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம சோத்துக்கத்தாழையிலையும் 7 தடவை உருக்கி ஊற்றணும். அந்த சோத்துக்கத்தாழை உருக்கி ஊற்றும் போது தெரிக்கும். அதனால் வந்து அது கவனமாக டெக்னிக்காக நம்ம பயன்படுத்தணும். நாங்கள் என்ன செய்வோம்னா அந்த சோத்துக்கத்தாழையை கல்லூரில் போட்டு ஆட்டி அதுக்கு உள்ளேயே போட்டு அதுக்கு மேலே ஒரு இரும்பு சட்டியில் சின்ன ஓட்டை விட்டு அதுக்கு மேலே உருக்கி ஊற்றினோம்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராது. அப்படிப்பட்ட கருவங்க சுந்தரமும் நம்ம இந்த ஆவார தீநீரும் ரெண்டாவது சுகர் பொடின்னு சொல்லி போட்டிருக்கோம். சுகர் பொடியில் இந்த ஆவாரம் போலாம் நிறையா சேரும். அந்த இது சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப குணம் தரும். இன்னும் அதிகமாக எங்களுக்கு வந்து கண் சம்மந்தப்பட்ட பாதிப்பெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு வந்து சாதிக்காய் தீநீர்னு சொல்லி நம்ம போடுறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சாதிக்காய் தீநீரும் சேர்ந்து குடிக்கும்போது முற்றிலும் 100க்கு 100 குணமாகும்.
சர்க்கரை வியாதியை பற்றியே நம்ம பயப்பட வேண்டாம். மேலும் இந்த சர்க்கரை நாங்கள் என்ன செய்வோம்னா, ஒரு சிலர் வந்து இந்த இதழ்களை மட்டும் எடுத்து அதில் வந்து நம்ம பருப்பெல்லாம் போட்டு நம்ம கொத்துக்கீரை மாதிரி, அதாவது கீரை மாதிரி வச்சு, அதாவது கொத்துக்கீரை முருங்கீரை மாதிரி வச்சு நல்லா பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா துவர்ப்பு அதிகமாக இருக்காது. அதே தான் துவர்ப்பு இருக்கும், லேசாக இருக்கும். அது வந்து சர்க்கரை வியாதியை குணப்படுத்தக்கூடியது. அதே இந்த பூக்களை நம்ம சொன்ன மாதிரி இந்த மொட்டு பூக்களை அதிகமாக எடுத்து அந்த பூவை நம்ம சீரகம் போட்டு நம்ம குடிச்சிட்டு வரும்போது சர்க்கரை வியாதிக்கு ஒரு அற்புதமான மருந்து. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், சிறு குழந்தைகளுக்கெல்லாம் இந்த ஆவாரம் பூக்களும் கஸ்தூரி மஞ்சளும் சேர்ந்து அரைச்சி அவங்கள குளிப்பாட்டிட்டு வந்தாலேயே அந்த பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தில் சர்க்கரை வியாதி சம்மந்தப்பட்டதெல்லாம் வரவே வராது. முகமும் பொலிவாக இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு மூலிகையோடைய சத்து நம்ம உடம்புல சேருதோ அந்த மூலிகைகளை வந்து அந்த நோயை குணப்படுத்தக்கூடியதெல்லாம் இருக்கும். அதனால் இப்போயே குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்னா கஸ்தூரி மஞ்சளையும் இந்த ஆவாரம் பூவையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டு குளிப்பாட்டுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இதோட வீடியோ நம்ம நிறையா நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நம்ம அனுபவத்தில் உள்ளது. அதிகமாக வந்து புக்கிலெல்லாம் அதிகமாக இருக்காது, அனுபவத்தில் உள்ள வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்முடைய ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு சொல்லி சேனலை பார்த்துட்டே வாங்க. அதுக்கு அடுத்து நமக்கு எதுவும் சந்தேகம் கேட்கணும்னா நீங்கள் வந்து எனக்கு நான் அதிகமாக வேலையில் இருப்பதனால அதிகமாக ஃபோன் எடுக்க முடியாது. நீங்கள் வந்து மாதம் மாதம் கிளாஸ் நடக்கிறதுல வந்து கலந்துக்கிட்டு நீங்கள் சந்தேகத்தை கேளுங்க, உங்களுக்கு முழுசும் உங்களுக்கு சொல்லித் தருவோம். நன்றி, வணக்கம்.